இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எந்த உயர்வான அந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். இதில் டாப் அண்ட் டாப், அதாவது ராசியில் எந்த பெரிய ராசிகள் நல்ல உயர்வான இடத்துக்கும் உயர்வான அது சிகரத்தை தொடக்கூடிய நபர் யார் யாருன்னு பார்த்தா, முதலில் வரக்கூடிய ராசி என்று சொல்லக்கூடிய தொழில் சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் தடையாக இருந்தவை அனைத்தும் விலகும். இந்த கம்யூனிகேஷன், கல்வி எல்லாம் எது வேணா இருக்கட்டும், உங்களுக்கான நிலைப்பாடு, செல்வங்கள் சேரணும், எல்லாத்துலேயும் ஒரு நிலைப்பாடு கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. இந்த என்னென்ன வேணுமோ நம்ம மூதாதையர்கள் நம்மளுக்கு செய்த புண்ணியங்கள் அனைத்தும் பெறக்கூடிய காலமாகவும் செல்வந்தராக வாழக்கூடிய காலமாகவும் வரப்போகுது. இதெல்லாம் விட உயர்வினை தரக்கூடிய இடத்துல யாரா இருக்கிறாங்கன்னா, விக்னேஸ்வராய நமக, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை கார இருப்பது என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எந்த உயர்வான அந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். இதில் டாப் அண்ட் டாப், அதாவது ராசியில் எந்த பெரிய ராசிகள் நல்ல உயர்வான இடத்துக்கும் உயர்வான அது சிகரத்தை தொடக்கூடிய நபர் யார் யாருன்னு பார்த்தா, முதலில் வரக்கூடிய ராசி என்று சொல்லக்கூடிய மேஷ ராசி, அடுத்ததாக மிதுன ராசி, இதைவிட அதிக பாரமாக சொல்ல முடியும்னா துலா ராசியும் தனுசு ராசியும். அதை விட அதிகப்படியான தாக்கத்தை கொடுக்கறது யாரானா மகர ராசி. ஒரு மனுஷனை பெரிய கோள்களிலிருந்து பெரிய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெளிவந்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் என்று சொன்னால் மேஷ ராசிக்காரங்க ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ராசியை ரெண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதினோராம் இடத்துக்கு ராகு பகவான் இடம் பெயர்வதும், நாலாம் இடம் இது வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து தடையாக இருந்தவை அனைத்தும் நாலாம் இடத்துக்கு செல்வதும், உங்களுக்கு யோகம் தரக்கூடியாத இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருந்து ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இடம்பெயர்ந்து மூன்றாம் இடத்துக்கு செல்வதும், எல்லா விதமான கம்யூனிகேஷன் பாவம் தரக்கூடிய இடத்துல குருவின் பார்வை படுவதாலேயும் முதல்ல மேஷராசிக்கார் வின் பண்ணி போயிடுவாங்க. ஏழரை சனியாக இருக்கட்டும் ஐயா, வீடு கட்டாதவருக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியமெல்லாம் ஏற்படும். அடுத்தது ரிஷபம். அளவு அறிந்தது, எதுவுமே சொல்ல முடியாத ஒரு அமைப்பு என்று சொன்னால் அளவறிந்து நாம் வாழ முடியாது. இது வரைக்கும் கீழ்மட்டத்திலே வாழ்ந்துட்டேன், என்னால் முடியல, நான் ஒரு பெரிய லெவலில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த ரிஷப ராசிக்காரங்க யாரான இருக்கட்டும், கிருத்திகாகட்டும், எந்த நட்சத்திரமான ரேவதியா ரோகிணி ஆகட்டும், மிருகசீரிசமாகட்டும், பெரிய உச்சாணி கொம்பத்துக்கு உட்கார வைக்கிறதுக்கு இந்த நான்கு கிரகங்களும் அமைப்பில் உட்கார்த்தியா. நான்கு கிரகங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டாப் அண்ட் டாப் பெரிய உயர்வினை தரக்கூடிய அமைப்பில் உட்கார்றது யாருன்னா ரிஷபராசிக்காரர் மட்டும்தான்.
ஓரளவுக்கு, அதாவது எப்படி சொல்கிறதுனா, நான் உயர்வாக வாழணும், உயர்ந்த நிலைமைக்கு நான் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் தடையாக இருந்தவை அனைத்தும் விலகும். இந்த கம்யூனிகேஷன், கல்வி எல்லாம் எதுவானா இருக்கட்டும், உங்களுக்கான நிலைப்பாடு, செல்வங்கள் சேரணும், எல்லாத்துலேயும் ஒரு நிலைப்பாடு கன்ஃபார்ம் பண்ணிக்கயா மிதுன ராசிக்காரங்க இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலன். அடுத்தது துலாம். வேற லெவல் என்றே சொல்லுவேன் நான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வேற லெவல். இது வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்து உங்கள் திறமையை எல்லாத்தையும் ஆட் பண்ணார். ஒன்று அஞ்சு ஒம்போதில் அமர்ந்திருந்தாலும் தொந்தரவு தான். அவர் இடம்பெயர்ந்து ஆறாம் இடம், இது வரைக்கும் வேலையே இல்லாதவருக்கு தொழில் பிரச்சனை, கடன் போய் எதுவானா இருக்கட்டும், தனி குடும்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல் கொண்டு எல்லாத்தையும் கொடுக்க போகிறான். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வருவதும், ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல வருவதும், பதினோராம் இடத்துல கேது பகவான் வருவதும் வேற யாருக்குமே கிடையாது. துளாராசிக்கு ஒன்று ஆஃபரான காலம். இதெல்லாம் விட அதிகப்படியான அழுத்தம் பெரிய லெவலில் வருவது தனுசு ராசி. சற்று ஆரம்பத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சாமி, அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃப்பில் மூணே மாதம் கடந்த பிறகு உங்களுக்கு அச்சீவ்மெண்ட்டு வேறு லெவல். உங்களுக்கு என்னென்ன வீடு வாசல் என்ன வேணுமோ எல்லாத்தையும் பெற போகிறார் ஐயா. எல்லாமே தவறாக எடுத்துக்கூடாது. ஏன்னா பத்தாம் பார்வையாக சனி பகவானுடைய பார்வை பாக்கிய பார்வை என்றே கொடுத்துருக்கான். அந்த நேரத்தில் குருவோட பார்வை நேரடியாக வாங்குவதும் ஏழாம் பார்வை அது என்னென்ன வேணுமோ தர்ம கர்மாத்தி யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம், இந்த என்னென்ன வேணுமோ நம்ம மூதாதையர்கள் நம்மளுக்கு செய்த புண்ணியங்கள் அனைத்தும் பெறக்கூடிய காலமாகவும் செல்வந்தராக வாழக்கூடிய காலமாகவும் வரப்போகுது. இதெல்லாம் விட உயர்வினை தரக்கூடிய இடத்துல யாரா இருக்கிறாங்கன்னா மகரம் என்று சொல்லக்கூடிய ராசி. உயர்ந்த நிலைமைக்கு நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு என்றே சொல்லிடுவோம். எதுவுமே நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நீங்கள் எடுத்து வைக்கின்ற அடிகளில் அனைத்துமே வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த பனிரெண்டு ராசிகளில் முதன்மை என்று சொன்னால் அது மகரத்துக்கு இணையே கிடையாது. இது வரைக்கும் அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு எதுவுமே இல்லைன்னா இந்த சனி பகவானாலையும் ராகு பகவானாலையும் பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்க போகுது. செல்வங்களே இல்லைனாலும் செல்வத்தை அள்ளி கொடுக்க போறாரியா. குரு பகவானுடைய பார்வையால் பாக்கியமாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாத்துலேயும் நீங்கள் ஃபில்லப் பண்ணி வெளியே வர்றதுக்கான அமைப்பு என்று சொன்னால் இது மிகையே ஆகாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகப்படியாக தொந்தரவு விழுந்தோ கடன் பிரச்சனை எல்லாத்துலேயும் விட்டுட்டு வெளியே வர்றது மகரம் ஒன்றே ஒளிர்ந்து பெரிய லெவலில் வரும். குழந்தை பேர், திருமணம் எல்லாத்துலேயுமே சுவாமி பயப்படணும் அவசியமே கிடையாது. தவறான பாதைகளில் சென்றிருந்து கீழ்மட்டத்துக்கு செல்லப்பட்டாலும் ஒரே நாள் ஒபாமாவுக்கு ஈவனாக வரா மாதிரி அந்த அளவுக்கு செயல்பட்டு வந்துடும். ஒரே நாளில் ஒபாமாவுக்கு ஈவனாக வந்து இவங்க பேசக்கூடிய அளவுக்கெல்லாம் தகுதி படைத்தக்கூடிய காலமாக இந்த காலம் வந்து கொண்டிருக்கிறது. இது கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் தான் எங்களால் கொடுக்க முடியும். ஒருவருடைய ஜயா அதாவது தசாபுத்தி சுயஜாதகத்தில் என்னென்ன இருக்குதோ அந்த காலம்தான் உயர்வினை தரும். கீழே இருக்கிற நம்பரை ஃபோன் பண்ணி உங்கள் ஜோதிடரை கேளுங்க. அதாவது ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.